மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு அழகான இறைக்கவி, திருஞான சம்பந்த பெருமான் இயற்றிய ஒரு கவிதான். திருத்தங்கூர் என்கின்ற ஊரிலே இருக்கும் ஒரு ஆலயத்தை பற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருப்பதாக வரலாறு கூறுகிறது. இந்த திருத்தங்கூர் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடையே திருநெல்லிக்காவல் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த திருநெல்லிக்காவலிலிருந்து அங்குள்ள ஒரு பொய் வண்டி நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த திருத்தங்கூர் என்கின்ற ஆலயம். இந்த ஆலயத்திலே இந்த ஆலயத்தை மையமாக வைத்து ஒரு பதிகம் இயற்றியிருக்கிறார் திருஞான சம்பந்தர். இதற்கு முன்பு ஒரு பாடலை உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். இது இரண்டாவது பாடல், இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாவது பாடல், தேவாரம். இதன் உட்பொருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆலயத்தை மையமாக வைத்து இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்தை நாம் ஆய வேண்டும். ஆழ்ந்து நோக்கும்போது இது ஆலயத்தை மையமாக வைத்தாலும் நமது உடல் என்கின்ற ஆலயத்தை மையமாக வைத்துத்தான் கவிகள் இயற்றப்பட்டிருக்கிறது. ஞான பெருமக்கள், தவ யோகிகள், அருளாளர்கள் அனைவருமே அவர்கள் அறிந்த இந்த தவநிலையை மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இந்த உடல் நீண்ட நாள் இருந்து இறைவனோடு இணைந்து இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இறை பொருளை உணர வேண்டும். இறைவன் எப்படி இருக்கிறான் என்பதை உணர வேண்டும் என்றால் தியானம் என்கின்ற நிலையை நாம் அடைய வேண்டும். தியான நிலையை அடையாத வரையில் இந்த இறைநிலையை உணர்வது என்பது மிக மிக கடினமான செயலே நண்பர்களே. எனவே தாங்கள் உணர்ந்தவற்றை, தாங்கள் அனுபவித்த தாங்கள் அனுபவித்த இந்த அருமையான வித்தையை கவியாக இயற்றி அந்த கவியின் வாயிலாக நமக்கு கருத்தை கூறியிருக்கிறார்கள். நாம் இந்த கருத்தை எடுத்துக்கொண்டோமா? நன்றாக யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு ஞான யோகியும் நமக்காக உழைத்திருக்கிறார்கள். அந்த உழைப்பின் வெளிப்பாடே இந்த கவி. இந்த கவிக்கு உண்மையான பொருள் கூற வேண்டும் என்றால் அதற்கு உள்ளே செல்ல வேண்டும். உள்ளே சென்று ஆழ்ந்து நோக்கினால் ஒழிய இதில் உள்ளே ஒளிந்திருக்கும் ஆழ்ந்த கருத்துக்களை உணர்வது என்பது முடியாத செயலே நண்பர்களே. எனவே இந்த ஞானக்கவியை உங்களுக்காக உள்ளே சென்று ஆய்ந்து ஆராய்ந்து அதில் கிடைத்த ஞான விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரு மகிழ்வு அடைகிறேன். எனவே இந்த சித்தந்தன் அடி நினைவார் செடிபடு கொடிவினை நீக்கி என்கின்ற தேவார பாடலை, இதனுடைய மெய்க்கருத்தை, உண்மையான கருத்தை பார்க்க இருக்கிறோம். இது முழுக்க முழுக்க தவ சிந்தனை, தவம் இயற்றுவதால் கிடைக்கக்கூடிய பயன்கள், நமது வினை என்று சொல்லக்கூடிய ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்த இந்த கர்ம வினைகள் நீக்கக்கூடிய நிலையிலே இந்த கவி இயற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கவியின் கவியை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். வாசித்து முடித்துவிட்டு இந்த கவிக்கான விளக்கத்தை, ஞான மார்க்க விளக்கத்தை நான் வழங்குவது பக்தி மார்க்கம் அல்ல, ஞான மார்க்க விளக்கமே. இறைவனோடு இரண்டர கலக்கும் ஒரு வித்தையை கற்றுத்தந்த ஞான யோகிகள் வழி நின்ற வழி சென்று கொண்டிருக்கும் ஒரு ஞான மார்க்க விளக்கம். ஞான மார்க்க விளக்கம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த கவியின் விளக்கத்தை உங்களுக்கு இப்பொழுது கூற இருக்கிறேன். முதலிலே கவி: சித்தம் தன் அடிவா அடி நினைவார் செடிபடு கொடுவினை தீர்க்கும் கொத்தின் தாழ்சடை முடிமேல் கோல் எயிற்று அறவோடு பிறையன் பத்தர் தாம் பணிந்து ஏத்தும் பரம்பரன் பைம்புனல் பதித்த வித்தன் தாழ்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. எனவே இந்த பாடலை இப்பொழுது இசையோடு கேட்போம்.
சித்தம் தன்னடி நினைவர் செடிபடு கொடுவினை தீர்க்கும் கொத்தின் தாழ் சடை முடிமேல் கோலையிற்றறவொடு பிறையன் பத்தர் தாம் பணிந்தேத்தும் பரம்பரன் பைம்புனல் பதித்த வித்தன் தாழ் பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. ஏ.
இசையோடு கேட்டு மகிழ்ந்த அன்பர்களுக்கு இப்பொழுது ஞான விளக்கம். முதல் வரியில என்ன சொல்கிறார்? வரிக்கு வரி உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லிவிடுகிறேன். சித்தம் தன் அடி நினைவார் செடிவடு கொடுவினை தீர்க்கும். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை. சித்தம் ஏன் என்று சொல்கிறார்? ஏன் மனம் என்று சொல்லவில்லை? ஏன் புத்தி என்று சொல்லவில்லை? ஏன் அகங்காரம் என்று சொல்லவில்லை? இதற்கான காரணத்தை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். சித்தம் என்பது இந்த அந்த கரணத்திலே நான்காம் நிலை. நான்காம் நிலை என்பது சித்தம். இந்த சித்தம் ஏன் இங்கே சொல்லப்படுகிறது என்றால், சித்தம் என்பது நான்காம் நிலையிலே இருக்கக்கூடிய நிலை. இங்கு இறைவனை எப்பொழுதும் எந்த பொருளை கண்டாலும் அது நினைத்து கொண்டு அதோடு உறவு கொண்டிருக்கும் நிலைதான் இந்த சித்தம். மனம் என்பது ஐயப்பாடு உடையது. அகங்காரம் என்பது ஒரு நிலையான பொருள் அல்ல, நிலை அல்ல. புத்தி என்பது நிலையான நிலை அல்ல. எனவே சித்தம் என்பதுதான் நிலையான நிலை, எப்பொழுதும் நினைந்து கொண்டிருக்கும் நிலை. எந்த பொருளை பார்த்தாலும் உள்வாங்கிக் கொண்டு அந்த உள்வாங்கி நிலையை எப்பொழுதும் உள்ளே ஓடக்கொண்டிரு ஓடு ஓட ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நிலையை ஏற்படுத்தும் நிலைதான் இந்த சித்தம். எனவே சித்தம் என்பது இதுதான். அந்த கரணத்திலே நான்காம் நிலையாகிய சித்தம். சித்தம் தம் தன் அடி அடி நினைவார் செடிபடு கொடுவினை நீக்கி. அந்த சித்தம் வழியாக இறைவனை நினைத்துக் கொண்டிருக்கும் நிலையிலே இருக்கக்கூடிய தவம் ஏற்றக்கூடிய நிலையிலே செடிபடு கொடுவினை. செடிபடு, செடி என்பது இங்கே துன்பம், படு என்பது அதனால் பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கும் நிலை, அதுதான் செடிபடு. கொடுவினை, கொடுவினை என்பது இங்கே வினைகள், கர்மா. இந்த கர்மா என்பது இங்கே நமது வினை என்று சொல்லப்படுகிறது. அந்த வினை மூன்று நிலைகளை பிரித்திருக்கிறார்கள். ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம். இந்த ஆகாமிய கர்மம் என்பது இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கும் ஒரு நிலை, நாம் செய்து கொண்டிருக்கும் செயல். வினை என்பது ஒன்றும் இல்லைங்க. நாம் என்ன செய்கிறோமோ அந்த செயலுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய விளைவு, செயலின் விளைவுதான் வினை. நல்லது செய்தால் நல்லதாகும், கெடுதல் செய்தால் கெடுதலாகும், அவ்வளவுதான். இந்த வினை இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கும் நிலைதான் இங்கே ஆகாமியம் என்பது இந்த வினை. இப்பொழுது தற்பொழுது பிரசன்ட் டென்ஸ். சஞ்சிதம், சஞ்சிதம் என்பது பழைய வினை. நமது முன்னோர்கள் நமது நமது பிறவியிலே முற்பிறவியே செய்யப்பட்ட வினைகள் பதிக்கப்பட்டு கருமையத்திலே பதிவாக பதிந்திருக்கிறது. இந்த கருமைய பதிவு என்பது பிறவி தொடர் வழியாக வரக்கூடியது. இதுதான் இங்கே சஞ்சித கர்மம் என்பார்கள். அடுத்து பிராரப்தம். பிராரப்தம் என்பது அந்த சஞ்சித கர்மத்திலே கர்மாவிலே வந்த நிலையை அனுபவிக்கக்கூடிய நிலை. இதுதான் இங்கே பிராரப்தம் என்பது. எனவே இந்த வினைகளை தீர்க்கக்கூடிய நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வினையை தீர்க்கக்கூடியது எது என்றால் தியானம் என்பது. இதற்கு தீர்க்கக்கூடிய ஒரே ஒரே மாற்று, இந்த வினைகள் அனைவது அனைத்தும் தீர வேண்டும் என்றால் இறைவனை நினைத்து இறைவன் எப்படி இருக்கிறான் என்பதை உள்ளம் உருகி அந்த இறைவனோடு இரண்டர கலக்கும் போது நமக்கு ஏற்படு ஏற்படுகிறது ஒரு நிலை. அது அன்பு, கருணை, இரக்கம் என்ற நிலை. இந்த அன்பு, கருணை, இரக்கம் என்கிற நிலை வரும்போது நமது ஆன்மா தூய்மை அடைகிறது. ஆன்மா தூய்மை அடையும் போது நாம் செய்யக்கூடிய செயல், எண்ணுகின்ற எண்ணம், பேசுகின்ற பேச்சு எல்லாமே ஒரே நிலையாக இருக்கும். எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒரே நிலையாக மாறும்போது நாம் யாருக்கும் தீங்கு இழைக்க மாட்டோம். தீங்கு இழைக்காத நிலை வருகிறது என்றால் இந்த தியான நிலையில் மட்டும்தான் வர முடியும். ஒருவர் தியானம் மேற்கொண்டால் அந்த நிலையிலே அவர்கள் ஆனந்த பெருங்களிப்பு நிலையிலே இருந்து வருகிறார்கள். அந்த ஆனந்த பெருங்களிப்பு நிலையிலே இருக்கும் போது மற்ற நிலைகளிலே அவருக்கு எண்ணம் செல்வதில்லை, துன்பம் ஏற்படுத்த விரும்புவது இல்லை. சித்தம் என்று சொல்லக்கூடிய இறைவனோடு இணைந்து இருக்கும்போது அங்கே மனம் என்று சொல்லக்கூடிய நிலை மிக மிக ஒரு ஆனந்த களிப்பு நிலையை அடைந்து விடுகிறது. அதுதான் இந்த கொடுவினையை தீர்க்கக்கூடிய நிலை, தவநிலை. அதுதான் முதல் வரி. இரண்டாவது, கொத்தின் தாழ்சடை முடிமேல் கோல் ஏற்று அறவோடு பிறையன். கொத்து கொத் இந்த இறைவனோடு இணை இணைகிறோம். அப்பொழுது கொத்து என்கிறார். கொத்து என்பது ஒன்றுக்கு மேற்பட்டது. கொத்து பஞ்ச். அந்த கொத்து என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட நிலை. இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட நிலை எப்படி எங்கே இருக்கிறது, அதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அது தாழ் சடையில இருக்கிறது. தாழ் என்பது என்ன? தாழ் என்பது பூட்டப்பட்டிருக்கிறது, தாழ்பால் உள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. சடை என்பது என்ன? சடை என்பதுதான் இங்கே முக்கியமான பொருளாக கொள்ள வேண்டும். தவமேற்றுவோர் சடை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு சடையன் என்று ஒரு பெயர் உண்டு. ஏன் இந்த நிலை வந்தது என்றால், சடை என்பது இங்கே வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய சுவாச நிலை. இந்த சுவாச நிலையை உணர்ந்து கொண்டோமா என்றால், உணர்ந்து கொண்டு விட்டால் நமக்கு இந்த வினை என்று சொல்லக்கூடிய இருக்கிறது அல்லவா, ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம் என்ற வினைகள் எளிதில் தீர்ந்துவிடும். எனவே இந்த சடை மூலமாகத்தான் ஒளிந்திருக்கும் தாழ் என்றால் பூட்டப்பட்டிருக்கும் அந்த நிலையை நாம் திறக்க வேண்டும். எப்படி திறப்பது? தவத்தின் தவம் ஏற்றி அதன் மூலம் வரக்கூடிய வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலையை உருவாக்கி, அந்த நிலையின் மூலம் உருவாக்கும் போது குண்டலினி மகாசக்தி மேலெழுப்பி, அந்த மே குண்டலினி என்பது சக்கரங்கள் வழியாக மேலெழுப்பும் போது நெற்றி புருவம், தலை உச்சி அங்கே இயங்க ஆரம்பிக்கிறது. நெற்றி புருவத்திலே இருக்கக்கூடிய ஆக்கினை சக்கரமும் தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரிய சக்கரமும் இயங்குகிறது. இந்த இரண்டு சக்கரம்தான் நமக்கு ரப்பர் மாதிரி எரேசர், பாவப்பதிவுகளை போக்கக்கூடிய ஒரு எரேசர் என்று சொல்லக்கூடிய அழிப்பான். இந்த அழிப்பான் என்பது சக்கரங்கள் வழியாக குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி செல்லும் போது ஏற்படக்கூடிய நிலை. நெற்றிப்புருவம் இயங்குகிறது, ஜோதி தெரிகிறது, அருட்பெருஞ்சோதியாக மாறுகிறது, அதன் வழியாக இயங்குகிறது பிறைச்சந்திரன். அந்த பிறைச்சந்திரன் வழியாக இயங்கும் போது தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரிய நிலை இயங்க ஆரம்பிக்கிறது. அதைத்தான் சொல்ல வருகிறார். என்ன சொல்கிறார்? தாழ்ச்சடை முடிமேல். முடிமேல் என்பது முடி என்பது தலைப்பகுதி, தலைப்பகுதியை நெற்றிப்புருவம், ஆக்கினை சக்கரம், இதை தாண்டி துரிய சக்கரம், இந்த இரண்டும் இயங்குகிறது. இயங்கும்போது கோழி எயிற்று அறவோடு, கோழி எயிர் என்பது அருமையான வார்த்தையை போட்டிருக்கிறார். கோழி எயிட், கோழி என்பது வளைந்த நிலை, எயிற்று என்பது பல். இந்த வளைந்த நிலை உடைய பல் எதற்கு இருக்கிறது? யானைக்கு இருக்கிறது. யானை தந்தம் இங்கே குறிப்பிடப்படுகிறது. யானை தந்த வடிவத்திலே ஒரு வளைந்த பொருள் தலை உச்சியில் இருக்கிறது. அதுதான் பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த பீனியல் சுரப்பி தான் பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பி தவம் ஏற்றும் போது ஒரு திரவத்தை சுரக்கிறது, மெலோட்டினின் என்று சொல்லக்கூடிய திரவம். இந்த மெலோட்டினின் என்று சொல்லக்கூடிய திரவம் இறைவனுக்கும் நமக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சர்வராக, அதாவது இன்று நம்மை நம்மை இறைவனோடு இணைக்கக்கூடிய ஒரு சர்வர், ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த கோழியேற்று அறவோடு. அரவு என்பது குண்டலினி சக்தி, அரவு என்பது பாம்பு. பாம்பு என்பது இங்கே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பாம்பு என்பது பாம்பாக உள்ளே இல்லை. பாம்பு எப்படி இருக்கிறதோ, பாம்பு எப்படி வளைந்து செல்கிறதோ அதுபோல தவம் ஏற்றும் போது வளைந்து செல்லும் நிலையே இங்கே அரவம் அரவம் என்று குறிப்பிடுகிறார். ஒன்றை புரிந்து கொள்கிற நண்பர்களே, இந்த பாம்பு, குண்டலினி, சடை, நெட் நெற்றிப்புருவம், தலை உச்சி, பிறைச்சந்திரன் எல்லாமே எல்லா கவிகளிலும் வந்திருக்கிறது. வரிகள் மாறு, அதாவது வார்த்தைகள் மாறப்பட்டிருக்கிறது என்றாலும் கருத்து ஒன்றுதான். இதை வைத்துதான், இந்த குண்டலினி மகாசக்தியை வைத்துதான் அனைத்து பாடல்களும் தேவாரம் முதல் திருவாசகத்திலிருந்து அனைத்து ஞான பெருமக்களும் அடிப்படை பொருளாக கொண்டிருப்பது இந்த இந்த நிலைகளை. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே பிறையன், பிறையன் என்பது யார்? பிறையன் என்பது சந்திரன். எனவே கொத்தின் தாழ்ச்சடை முடிமேல் கோழியிற்று அறவோடு பிறையன். கொத்தாக, மலர் கொத்தாக இருக்கிறது இந்த வடகலை இடகலை சுழுமுனை. சுவாசம் நிலை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். சுவாசம் நடை நடைபெற்றுக் கொண்டிருப்ப இருக்கும்போதுதான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சுவாச நிலை தவம் ஏற்றும் போது மாறுபடுகிறது. மாறுபடும் போது அங்கே வடகலை இடகலை, வடகலை என்பது சூரியனாகவும் இடகலை என்பது சந்திரனாகவும் இங்கே காணப்படுகிறது. சுழுமுனை என்பது நடுநாடி. சூரியன் சந்திரன் இரண்டும் இயங்கி நெற்றி புருவம் வழியாக செல்கிறது. சென்று அங்கே இறை உணர்வை தூண்டுகிறது. ஜோதி, அருட்பெருஞ்சோதி அங்கே உருவாகிறது. ஜோதி எரிவதை நீங்கள் கண்குளிர காணலாம் நண்பர்களே. இதை இது அனுபவ நிலை. நான் சொல்வதனால் உங்களுக்கு தெரிய போவது இல்லை. இதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். ஞான பெருமக்கள் அனுபவித்ததை கவியாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த அனுபவித்த நிலையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் அனுபவம் கொள்ள வேண்டும். இந்த அனுபவம் வழியாக உணரக்கூடிய நிலைதான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொத்தின் தாழ்ச்சடை முடிமே முடிமேல் கோல் எயிற்று அறவோடு. இந்த கோல் எயிர் என்பது யானை தந்தம், பற்கள். எயிர் என்பது பல், கோல் என்பது வளைந்த நிலை. தந்தம் எப்படி இருக்கிறதோ அதுபோல இந்த பீனியல் சுரப்பி என்கிற நிலை பிறைச்சந்திரனாக இருக்கிறது. அந்த தவமேற்றும் போது இயங்கக்கூடிய ஒரு தொடர் நிலைதான் இங்கே குறிப்பிடப்படுகிறது. பிறையன் என்பது பிறைச்சந்திரன். பத்தர்தாம் பணிந்து ஏத்தும் பரம்பரன் பைம்புனல் பதித்த. பத்தர் என்பது யார்? பத்தர் என்பது அன்புடையவர். நாம் தவமேற்றும் போது அன்பு கருணை இரக்கம் என்பது நமக்கு உள்ளே வருவது இயற்கை. இந்த அன்பு கருணை இரக்கம் கொண்டு பணிந்து, பணிந்து என்பது இறைவனை மனமுருக வைப்பது. ஏத்தும், ஏத்தும் என்பது தவம், தவநிலை. ஏத்துவது என்றால் தவநிலை மேற்கொள்வது. இந்த தவநிலை மேற்கொள்ளும் போது இறைவனை காண முடியும். இறைவன் எப்படி இருக்கிறான் என்று அடுத்த சொல்லிலே சொல்கிறார். பரம்பரன். பரம் என்பது என்ன? பரம் என்பது கண்ணுக்கு தெரியாத நிலை, மிக மிக நுண்ணிய நிலை. பரன், அந்த பரத்தில் இருக்கக்கூடிய பரன். பரம், பரம் என்பது நுண்ணிய நிலை. அதில் இருக்கக்கூடிய பரன் யார்? பரன் யார்? அவன்தான் நுண்ணிய நிலை இருக்கக்கூடிய, கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் தவத்திலே ஜோதியாக நீங்கள் காணலாம். இறைநிலை அசைவை காணலாம். இறைநிலை ஆட்டத்தை காணலாம். அனுபவ நிலை வாருங்கள். வரும்போது உங்களுக்கு இந்த இறையாட்டம் உங்களுக்கு பேரின்ப பெருங்களிப்பை தரும் நண்பர்களே. இதற்கு சொல்வதற்கு வார்த்தை இல்லை, என்னால் விளக்கவும் இயலவில்லை. எனவே புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த பாட்டை மனப்பாடம் செய்வதனாலேயோ பாராயணம் செய்வதனாலேயோ உங்களுக்கு எதுவும் கிடைக்கப் போவது இல்லை. ஆனால் இந்த கவியின் நோக்கத்தை புரிந்து கொண்டு இதனுடைய ஆழத்தை உணர்ந்து கொண்டு உள்ளே சென்று நீங்கள் தவமேற்றினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது அந்த ஏகாந்த நிலை என்று சொல்லக்கூடிய பேரின்ப பெருநிலை. இது ஒரு அனுபவ பெருநிலை. இந்த நிலையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் தான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்வது எல்லாம் உண்மை. உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். உண்மையை உணர்வதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. எனவே உண்மையை உணர்ந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு இந்த திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த அருமையான கவியின் ஆழத்தை புரிந்து கொண்டு தவம் ஏற்றுவோம். பரம்பரன் பைம்புனல் பதித்த பரம்பரன் என்பது சொல்லிவிட்டேன். மிக நுண்ணியன், மிக நுட்பமானவன், ஆனால் மிக வலிமை மிக்கவன். இந்த வலிமை யாருக்குமே கிடைக்காது. உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் இந்த பூமி எவ்வளவு பெரியது, இந்த பூமி மிதந்து கொண்டிருக்கிறது, இதை தாங்கிக் கொண்டிருப்பது யார்? இறைவன். அதே போல பிரபஞ்சம் முழுவதும் எண்ணற்ற கோள்கள் இருக்கிறது, இதை தாங்கிக் கொண்டிருப்பது யார்? அந்த இறைப்பொருள், நுண்ணிய பொருள். அப்படி என்றால் அந்த நுண்ணிய பொருளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது உதாரணத்திற்காக சொன்னேன். பைம்புணல் பதித்த, பைம்புணல் என்பது என்ன? பைம் என்பது பசுமை, புனல் என்பது நீர். இந்த பைம்புணல் என்பது அமுதம். இந்த குண்டலினி மகாசக்தி தவமேற்றும் போது நாசி வழியாக நாம் சுவாசிக்கும் காற்று தவமேற்றும் போது வடகலை இடகலை சுழுமுனையாக மாறி சக்கரங்கள் இருக்கிறது. சக்கரங்கள் என்னென்ன சக்கரம்? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் வழியாக முதுகுத்தண்டு வழியாக இந்த அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பு. பாம்பு என்றால் நீங்கள் பாம்பாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. பாம்பு போல இருக்கக்கூடிய வளைந்து செல்லக்கூடிய ஒரு நிலை. திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா எட்டு போல ஒரு வளைந்த நிலையிலே மரத்தின் கீழே ஒரு சிலை செய்து வைத்திருப்பார்கள் பாம்பு என்று. இந்த நிலைதான் உள்ளுக்குள்ளே இந்த அரவ நிலை என்று சொல்லக்கூடிய பாம்பு நிலை வளைந்து செல்கிறது. குண்டலினி மகாசக்தி மிக நுண்ணிய நிலையிலே இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில உள்ள இருக்கக்கூடிய பைம்புணல் என்பது அமுதம். தவம் நமக்கு உச்சம் பெறும்போது, முக்தி பெறும்போது நமக்கு கிடைப்பது அமுதம். இந்த அமுதம் என்பது தலை உச்சியில இருக்கக்கூடிய துரிய நிலை. அங்கே தாமரை மலர் இருக்கிறது. அந்த தாமரை மலர் மலர்ந்து விட்டால் அங்கே தேன் இருக்கிறது. அந்த தேன் சுரக்கிறது. தேன் சுரந்தவுடன் தவம் முக்தி நம்ம அடைந்து விடுகிறோம். இது சமாதி நிலை என்பார்கள். அந்த நிலையிலே பசி பிணி தாகமற்ற நிலை வந்துவிடும். இது மிக நீண்ட நெடிய பயிற்சி நிலை. இந்த பயிற்சி நிலை மேற்கொண்டு மேற்கொள்ள வேண்டும். இதற்கு தேவை முயற்சியும் பயிற்சியும். அப்படி செய்யும்போது ஏற்படக்கூடிய தவ நிலைதான் இங்கே அமுதம் சுரக்க வைக்கும். அடுத்த வரியிலே வித்தன் தாழ்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. வித்தன் என்பது என்ன? வித்தன் என்பது சமையற் கலைஞர், தவசு என்று பெயர். இந்த சமையல் கலைஞர் யார்? இறைவன். எவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை படைத்து இயக்கி காத்து வேண்டியதை வேண்டிய நேரத்திலே கொடுத்து காத்து கொண்டிருக்கிறானே, அது அவன்தான் அந்த சமையற்காரன். அந்த சமையற் கலைஞன் இறைவன், பரம்பொருள், பரம்பரன். இந்த இறைவனை உணர்ந்து கொண்டு அவனோடு இணையும் போது நமக்கு கிடைப்பது எல்லையற்ற ஒரு மகிழ்வு. அந்த மகிழ்வு ஏகாந்த நிலை. ஏகாந்த நிலை மட்டுமல்ல, அகண்டாகார நிலை. இந்த அகண்டாகார நிலை என்பது ஒரு அற்புத நிலை. இதை உணருங்கள், தவம் ஏற்றுங்கள். தாழ்பொழில், அடுத்த வரியிலே அழகான வார்த்தை போடுகிறார். தாழ்பொழில் என்பது, தாழ் என்பது பூட்டப்பட்டிருக்கிறது, பொழில் என்பது என்ன? ஏற்கனவே ஒரு தாழ் தாழ் தாழ்சடை என்கிறார். தாழ்சடை என்பது பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த பூட்டப்பட்டிருக்கும் நிலைக்கு சாவி அங்கே வந்து வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சுவாச நிலைக்கு தியானம். அந்த தியானம் வழியாக கிடைப்பது நமக்கு என்ன கிடைக்கும் பொருள் என்ன? தாழ்பொழில். தாழ்பொழில் என்பது பூட்டப்பட்டிருக்கின்ற அந்த ஏகாந்த நிலை, அந்த நிலை மலர்ந்த நிலை, இறைவனின் மலர்ந்த நிலை. அந்த தியானம் ஏற்றும் போது வரக்கூடிய நிலை இருக்கிறது அல்லவா? அந்த நிலையை சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. அந்த நிலை ஒரு பேரானந்த பெருநிலை. அதை நீங்கள் அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இவ்வளவு உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. தெங்கூர் என்பது, தெங்கு என்பது தேங்காய். தேங்காய் என்பது எங்கே இருக்கிறது? நமது தலை உச்சியில் இருக்கிறது. தேங்காய் திருத்தங்கூர் என்ற ஊரிலே இருக்கும் ஆலயத்தை பற்றி பாடினாலும் இது நமது மனித உடலை பற்றி பாடக்கூடிய பாடியிருக்கக்கூடிய ஒரு பாடல். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயத்தை மையமாக வைத்து மனித உடலை, மனித உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை, மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய இறை ஆற்றலை, இறை உணர்வை, உள்ளே ஒளிந்திருக்கும் நுட்பமான இறைவனை காணக்கூடிய ஒரு ஏற்பாடுதான் இந்த கவி. இதை புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. அம் என்பது நீர், வெள்ளி என்பது என்ன? வெள்ளி என்பது உங்களுக்கு தெரியும், வெள்ளையாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். எனவே பிரகாச ஒளி கொண்டு இருந்து கொண்டிருக்கும் இந்த உடலிலே, மனித உடலில் இருக்கக்கூடிய இறை பொருள்தான் அந்த பரம் பரன் என்று சொல்லக்கூடிய நிலை. அந்த பரம் பரனை பார்த்து விட்டால் உங்களுக்கு வேறு எதுவுமே வாழ்க்கையிலே தேவையில்லை என்ற நிலை வந்துவிடும். காண்பது எல்லாமே இறைவனே, பார்க்கும் பொருள் அனைத்துமே இறைவனே. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு பொருளும் இறைவனால் படைக்கப்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் நமக்கு தேவை தியானம். அது மட்டுமல்ல, நமது வினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் அதற்கும் தேவை தியானம். எனவே இந்த கொடுவினை என்று சொல்லக்கூடிய நிலை, செடிபடு என்று சொல்லக்கூடிய துன்பமான நிலை நீங்க வேண்டும் என்றால் நாம் தியானம் இயற்ற வேண்டும். தியானம் என்பது இறைவனோடு இரண்டர கலத்தல். நண்பர்களே, இதுவரை இந்த கவியின் ஆழத்தை உங்களுக்கு விளக்கினேன். மீண்டும் இன்னொரு கவியிலே சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.